MN லாலிலாலோவுக்கு வருக. கதைகள் அதிசயத்தால் மின்னுமிடம். லாலி தன் கொல்லைப்புறத்தில் ஒளிந்து கிடக்கும் ஒரு ஒளிரும் வரைபடத்தை காண்கிறாள். நிலவு வெளிச்சத்தில் லாலி வரைபடத்தை லாலோவிற்கும் ஃபெலோவிற்கும் காட்டுகிறாள். வரைபடம் பிரகாசித்து ஒரு மந்திர வாசலை திறக்கிறது. அவர்கள் மின்னும் படிகங்களால் நிரம்பிய மிதக்கும் தீவுக்கு வந்திறங்குகிறார்கள். மரங்கள் ஸ்பார்க்கிள் தீவின் ரகசியங்களை கிசுகிசுக்கின்றன. படிக ஓடுகளில் ஒரு புதிருடன் ஒரு குகை கதவு திறக்கிறது. லாலோ புதிரை தீர்க்கிறான். குகை பிரகாசமாக ஒளிர்கிறது. மாயாஜால விளக்குகள் மிதந்து முன்னோக்கிச் செல்லும் பாதையை ஒளிரச் செய்கின்றன. அவை வானவில் நீர் நிறைந்த நதியில் சறுக்கி விழுகின்றன. ஒரு பெரிய ஆந்தை ஒரு புதிரை கொண்டு அவர்களின் வழியை தடுக்கிறது. லாலி அதற்கு சரியாக பதிலளிக்கிறாள். ஆந்தை வணங்குகிறது. ஒரு மாயாஜால கண்ணாடி பிரமை அவர்களின் பயத்தை காட்டுகிறது. அவர்கள் கைகளை கோர்த்து கொண்டு மாயைகளை துணிச்சலுடன் எதிர்கொள்கிறார்கள். பாடும் மலர்களுடன் கூடிய ஒரு மறைக்கப்பட்ட தோட்டம் அவர்களை வரவேற்கிறது. நடுவில் மிதக்கும் இதய படிகம் பிரகாசிக்கிறது. லாலி அதை தொட அமைதியின் காட்சிகள் பரவுகின்றன. அந்த தீவு மூவரையும் மந்திர பொறிகளால் ஆசீர்வதிக்கிறது. ஒரு புதிய போர்ட்டல் திறக்கிறது. அவர்களை வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறது. அவர்கள் ஒளிரும் முகங்களுடன் வீடு திரும்புகிறார்கள். வரைபடம் மெதுவாக காற்றில் கரைந்து மறைந்து விடுகிறது. எங்கள் மாயாஜால கதையில் இணைந்ததற்கு நன்றி. லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த மாயக்கதையில் மீண்டும் சந்திக்கலாம். MN Laalilaalo.